அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த இஸ்மை 100 தடவைகள் ஓதுவோம். இந்த இஸ்மை நாம் 100 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். நாம் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். நாம் எதிர்பார்த்த விடயத்தில் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு இஸ்மை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளின் சிறப்பை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் இடம்பெறுகின்றது. ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. சில இமாம்களினுடைய கருத்தின்படி அந்த நேரம் ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாக சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய துஆக்களை இந்த நேரத்தில் கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நாம் பார்க்கக்கூடிய இஸ்ம் என்னவென்றால், அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இஸ்ம் தான் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ். யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் என்ற இந்த இஸ்ம். இந்த இஸ்மை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயத்திலும் வெற்றியை தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்வோம். அதே போன்று அதிகமாக துஆ பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம். இந்த நாளில் இருக்கின்ற அந்த நேரம் எதுவென்பது பற்றி நமக்கு தெரியாமல் இருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு இமாம்களினுடைய கருத்து, அதாவது ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம், ஜும்ஆவுடைய நேரம் என்று ஒவ்வொரு இமாம்கள் ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிடுகிறார்கள். அதிகமான இமாம்கள் அசருக்கு பின்னால் உள்ள நேரத்தை குறிப்பிடுகிறார்கள். இந்த நேரங்களில் அதிகமாக துஆக்களில் ஈடுபடுவோம். அதே போன்று அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நாம் ஸலவாத்துக்களை கூறுவோம். ஒவ்வொரு ஸலவாத்துக்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றது. அதன் சிறப்புகளை அறிந்தவர்களாக நாம் ஸலவாத்துக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.